வணக்கம். நெல்லை பாளையங்கோட்டை KTC நகரை சேர்ந்தவர் சரவணன். இவரது மனைவி கிருஷ்ணகுமாரி. சரவணனும் எஸ்ஐ, கிருஷ்ணகுமாரியும் எஸ்ஐ. இந்த சரவணன் எங்கே வேலை பார்க்குறாரு அப்படின்னா ராஜபாளையம் பெட்டாலியனில் எஸ்ஐயாக ஒர்க் பண்ணுறார். கிருஷ்ணகுமாரி மணிமுத்தாறு பெட்டாலியத்தில் எஸ்ஐயாக ஒர்க் பண்ணுறாங்க. பட் இவங்க தூத்துக்குடியில் வாழ்ந்திருக்காங்க. அதன் பிறகு நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை கிட்ட வந்துட்டுருக்காங்க. இவர்களுக்கு சுர்ஜித் அப்படிங்கிற ஒரு பையன், அப்புறம் இன்னொரு பொண்ணு, ரெண்டே பிள்ளைங்க தான். இப்படி இவர்களுடைய நிலைமை போய்கொண்டிருக்கும் போது இந்த சுர்ஜித்துடைய சகோதரி இருக்காங்க இல்லையா, சுர்ஜித்துடைய அக்கா, உடன் பிறந்த மூத்த சகோதரி. இந்த மூத்த சகோதரி தூத்துக்குடியில் ஒரு ஸ்கூலில் படிச்சிருந்துருக்காங்க. அப்போது பள்ளியிலே படிக்கின்ற பொழுது அந்த இடத்துல கவின் அப்படிங்கிற ஒரு பையனும் படிச்சிருக்கார். இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் மேட்டு, நல்லா பழகிருக்காங்க, போயிருக்காங்க. அதன் பிறகு கவின் டிகிரி படிக்க போயிட்டார். இவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி தூத்துக்குடியிலேருந்து பாளையங்கோட்டை வந்துட்டாங்க. பாளையங்கோட்டை வந்துட்ட பிறகு கவினுடைய அப்பா அம்மா தூத்துக்குடியில் இருக்காங்க. அவங்க ஓன் பிளேஸ் அதான், தூத்துக்குடி ஏரல் பகுதியில் இருக்காங்க அவங்க. இவங்க ரெண்டு பேரும் நம்ம சுர்ஜித்துடைய மூத்த சகோதரியும் கவினும் லவ் பண்ணியிருக்காங்க, காதலித்து வந்துள்ளனர். என்ன பிரச்சனைனா, இவங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பையன் கவின் சென்னையில் வேலைக்கு வந்துட்டார். கடந்த 27ஆம் தேதி கவின் என்ன பண்ணுறாரு, சென்னையிலேருந்து தூத்துக்குடி போகிறார். வேலையிலேருந்து லீவ் எடுத்து தூத்துக்குடி போகிறார். தூத்துக்குடி போயிட்டு அவருடைய தாத்தாக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு விதி வலியுது அப்படிம்பாங்க. கவினுக்கு எப்படி வாக்கிது பாருங்க. அவங்க தாத்தாவை கூப்பிட்டுன்னு பாளையங்கோட்டை KTC நகருக்கு வராங்க. இந்த KTC நகரில் தான் அந்த பொண்ணு இருக்குது, சுர்ஜித் ஃபேமிலி எல்லாம் அங்கே இருக்காங்க. அந்த KTC நகரில் ஒரு ஹாஸ்பிட்டலில் தாத்தாவை செக்கப்புக்காக கூட்டின்னு வர்றாரு கவின். அப்படி கூட்டின்னு வருகின்ற சமயத்தில் இவர் நம்ம சுர்ஜித் பார்த்துட்டு, முன்கூட்டியே தகவல் வந்துச்சா என்னன்னு தெரியல, இது அந்த மாதிரி தான் பிளான் அப்படி தான் இருக்குது. இந்த பையனை கவினை கூப்பிட்ருக்காரு. இதுக்கு முன்னாலேயே பல முறை கவினை கூப்பிட்டு வான் பண்ணியிருக்கான் இந்த சுர்ஜித். எங்கள் அக்கா கூட பேசுகிற வேலை வச்சுக்காத, இந்த வேலை வச்சுன்னா அவ்வளோதான் பல முறை கண்டிச்சிருக்காப்புல. அதையும் மீறி கவின் வந்து அவங்க அக்கா கூட பழகியிருக்கார். இதெல்லாம் சேர்த்து வச்சு இந்த 27ஆம் தேதி வந்து நமக்கு இவருக்கு கவினுக்கு கெட்ட காலம் ஆகிப்போச்சு. பேசுகிற வாக்கில் கூட்டின்னு போயிட்டு சரமாரியா வெட்டி அதே இடத்துல உயிர் போயிடுச்சு கவினுக்கு. வெட்டி போட்டு ஓடி போயிட்டாரு சுர்ஜித். அதன் பிறகு இந்த விஷயம் பாளையங்கோட்டை போலீஸுக்கு தெரிஞ்சு, பாளையங்கோட்டை போலீஸ் வந்து பாடி எடுத்துன்னு போகிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போஸ்ட்மார்ட்டம் கொடுக்குறாங்க. ஓகே, அதெல்லாம் தெரிஞ்ச கதை தானே. அப்படி போயின்னு இருக்கும்போது இந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம கவினுடைய அப்பா அம்மா அவங்க ஊரில் ஏரல் பகுதியில் மறியல் பண்ணுறாங்க. ஆறுமுகமங்கலம் அவங்க ஊர், அங்கே மறியல் பண்ணுறாங்க. இப்போ மிகப்பெரிய பிரச்சனையாகுதாங்க. பிரச்சனையான உடனே கைது பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. யாரை? அந்த ரெண்டு பேர் மேலேயும், அதாவது சுர்ஜித்துடைய அப்பா அம்மா ரெண்டு பேரையும் கைது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சந்திரசேகர், தமிழ்ச்செல்வி, கவினுடைய அப்பா அம்மா. அந்த ஊரில் எல்லாரும் பிரச்சனையான உடனே அவங்களுடைய கோரிக்கை என்னென்னா, அவங்க அப்பா அம்மா கைது பண்ணணும், அதாவது சுர்ஜித்துடைய அப்பா அம்மாவை. போலீஸ் என்ன பண்ணுறாங்க, சுர்ஜித்தை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி வாக்குமூலம் வாங்குறாங்க. என்னதான் நான் ஏன்டா அது மாதிரி பண்ணேன் அப்படின்னு, இந்த மாதிரி எங்கள் அக்கா அந்த பையன் வந்து லவ் பண்ணியிருக்கான், பல முறை நான் எச்சரிக்கை பண்ணேன், கேட்கல, அதனால தான் நான் வந்து கொலை பண்ணேன், அதுவும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் வெவ்வேறு ஜாதி. எங்கே வந்து நிற்கிது பாருங்க. இது போன்ற கொலைகள் சாதி வெறியில் நடக்குது, அடுத்து சொத்து தகராறு நடக்குது, இந்த மாதிரி காதல், அடுத்து கள்ளக்காதல், இந்த மாதிரி விஷயத்தில் தான் அந்த கொலை நடக்குது. ஆனால் சாதி வெறி கொண்டு ஆணவ கொலைன்றது நம்மளால் ஏற்றுக்க முடியல. இந்த கலியுகத்துலேயும் இந்த டிஜிட்டல் வேர்ல்டு அப்படிங்கிறோம், இதுலேயும் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நம்மளால் தாங்கிக்க முடியல. இதெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறாங்க, பையன் அரெஸ்ட் பண்ணோன்னா அதன் பிறகு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே சுர்ஜித்துடைய அப்பாவையும் அம்மாவையும் ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர் தானே, ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் சஸ்பென்ஷனாக பத்தாது, நீங்கள் வந்து கைது பண்ணணும். ஏன்னா இவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க கம்ப்ளீட்டாக. ஏன் ரெண்டு பேரையும் கைது பண்ணணும் அப்படின்னு இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அதுக்குள்ளே டிஜிபி சங்கர் ஜிவால் என்ன பண்ணுறாரு, சிபிசிஐடிக்கு உத்தரவிடுறாரு. அவங்க கேட்குறாங்க, நீங்கள் சிபிசிஐடி உத்தரவு எது வேணால் போடுங்க, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஆனால் அப்பா அம்மாவை நீங்கள் கைது பண்ணணும் அப்படின்றாங்க. ஏன் இப்படி கைது பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு காரணமும் இருக்குது. இதுக்கிடையில் காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் எல்லாரும் சேர்ந்து ஒரு 6 லட்ச ரூபாய் கவர்மெண்ட் சார்பாக எடுத்துன்னு போயிட்டு அந்த கவினுடைய அப்பா அம்மா கிட்ட கொடுக்க போகிறாங்க. கொடுக்க போகணும், இந்த பணம் எங்களுக்கு தேவையில்லைங்க, நிவாரணம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவை அரெஸ்ட், அவங்க 2 பேரையும் நீங்கள் கைது பண்ணணும் அப்படின்றது. அதுக்கெல்லாம் டேவிட்சன் ஆசீர்வாதம், ஏடிஜிபி, டிஐஜி அவங்க எல்லாம் போட்டு மீட்டிங் போடுறாங்க. ஒன்றும் நடக்கலை. பாடியை வாங்க முடியாது அப்படின்ட்டாங்க. நாங்கள் பாடியை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பிடிவாதமாக இருக்கிறாங்க. என்ன எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்களா, சுர்ஜித்து அவங்க அப்பா அவங்க அம்மா 3 பேரையும் அக்யூஸ்டாக போட்டாங்க இந்த கேஸில். என்ன எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது பாரதிய நியாய சன்ஹிதா பிஎன்எஸ் ஆக்ட், அதாவது ஐபிசி தான் இப்போ பிஎன்எஸ். இந்த பிஎன்எஸ் ஆக்டில் வந்து 296B அப்புறம் 49 ஒரு செக்ஷன், 103 கிளாஸ் 1 பிஎன்எஸ். அதன் பிறகு இதர சட்டப்பிரிவு 3 கிளாஸ் 1 சப் கிளாஸ் 1, அதுக்கப்புறம் 3 கிளாஸ் 1 சப் கிளாஸ் எஸ், அதுக்கப்புறம் 3 கிளாஸ் 2 சப் கிளாஸ் 5, அதுக்கப்புறம் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆகிய பிரிவுகளில் போலீஸார் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்படி எஃப்ஐஆர் போட்டதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த 296B சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து 6 மாதம் சிறை தண்டனை. அதுக்கு அடுத்து 103 போட்டாங்க இல்லையா கிளாஸ் 1, அது வந்து ஆயுள் தண்டனையாகவும் இருக்கும், தூக்கு தண்டனையாகவும் இருக்கும், கொலைக்குண்டான செக்ஷன் அது. அதுக்கு அடுத்து அந்த பழங்குடியினர் சட்டம் 1, 2, 3, 3 பிரிவில் போட்டிருக்காங்க. தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் மற்றும் வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஆயுள் தண்டனை. அதனால தான் எஃப்ஐஆரில் போட்டுறீங்கல்ல, அவங்க 2 பேரும் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. அவங்களுடைய கோரிக்கை, கவினுடைய அப்பா அம்மாவுடைய கோரிக்கை. இது என்ன ஆகிப்போச்சுன்னா, சரவணன் எஸ்ஐ சஸ்பெண்ட் பண்ணாங்க இல்லையா, அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாச்சு. அவங்களுடைய மனைவி கிருஷ்ணகுமாரி தலைமறைவாக இருக்காங்க. போலீஸ் வந்த சோதனை பார்த்தீங்களா, தலைமறைவாயிட்டாங்க போலீஸ். தான் சட்டம் யார் மேலே வேணாலும் பாயும், ஆனால் அது சரியாக பயன்படுத்தணும். புரியுதுல? எவ்வளோ போராட்டம் பண்ணி எவ்வளோ குரல் கொடுத்து இந்த சட்டத்தை சரி செய்ய வச்சிருக்காங்க. கிருஷ்ணகுமாரியை போலீஸார் கைது பண்ணலை, தலைமறைவாக இருக்காங்க. அதனால் அவங்கள கைது பண்ணுற வரைக்கும் நாங்கள் உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் கவினுடைய உடலை பெற்றோர்கள் வாங்கவில்லை. உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு அது வந்து பிணவரையிலே இருக்குது, அமரர் அறையிலே இருக்குது. பாடி இன்னும் வாங்கலை இன்னைக்கு வரைக்கும். ஆஸ் ஆன் கண்டிஷன் இதான். என்ன அப்படின்னா, இந்த பையன் இந்த கவின் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும், இல்லை அவங்க அப்பா அம்மா கிட்ட விஷயத்த சொல்லியிருக்கணும். அதையும் சொல்லாமல் எதுவுமே பண்ணாமல் இருந்தது மிகப்பெரிய தப்பு. இந்த சுர்ஜித் இருக்கான் இல்லையா பையன், இப்போ அந்த பையன் மேலே குண்டாஸ் போட்டாங்க. குண்டாஸ் போட்டு உள்ளே இருக்கிறான், வேறு விஷயம். அந்த பையனாவது அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருக்கலாம், அதாவது கவினுடைய அப்பா அம்மா கிட்ட இந்த மாதிரிலாம் இருக்குங்க பார்த்துக்குங்க அப்படின்னு. இவனும் சொல்லலை, அவங்க வீட்லேயும் சொல்லலை, இவங்க வீட்லேயும் சொல்லலை, யாருமே சொல்லலை. இதுக்கு இடையில என்ன ஆகிப்போச்சுன்னா, டேய் என்னடா என்னடா நம்ம ஜாதி என்ன அவன் ஜாதி என்ன, அக்காவை போய் அவன் லவ் பண்ணுறான் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவங்க ஜாக்கி கொடுத்து கீ கொடுத்து, அதாவது அவனை அப்படியே மனமாறுதல் பண்ணி கொலை பண்ண வச்சுருவாங்க. அப்படி தான் அது நடந்திருக்கு. இவங்க தேவர் கம்யூனிட்டி, அவங்க வந்து பட்டியலின கம்யூனிட்டி. எப்படி ஜாக்கி வச்சு தூக்கி தான் இந்த மாதிரியான சாதிய வன்கொடுமை, சாதிய ஆணவ கொலையெல்லாம் நடக்கிறது. அவங்க சம்மந்தப்பட்ட கூட கம்முன்னு இருப்பான், ஆனால் பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் எதிர் வீட்டில் இருக்கிறவன் ஊசி போடுவான், அடா நம்ம என்ன ஜாதி அவன் என்ன ஜாதி அப்படின்னு. அப்படி நடந்தால் இது. இவர் நம்ம தொல் திருமாவளவன் கண்டிச்சிருக்காரு, அதுவும் இயக்குனர் ரஞ்சித்தை கண்டிச்சிருக்காரு, அப்புறம் இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் பேசியிருக்காரு, கமலஹாசன் பேசியிருக்காரு, இந்த இதெல்லாம் ஜான் பாண்டியன் பேசியிருக்காரு. இது வந்து பெரிய பொலிட்டிக்கல் இஷ்யூ ஆகிப்போச்சு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன்பா இப்படி வளர்ந்து படித்து அந்த பையன் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினான் அந்த பையன், நல்லா வசதியான குடும்பம். இவ்வளோ படித்து நீங்கள் ஒரு பொண்ணு பின்னால் போய் அலைஞ்சி தன்னுடைய வாழ்க்கையை இழந்து அப்பா அம்மாவை இன்றைக்கி எட்டுன்னு வந்துட்டீங்களாப்பா. அவங்களுடைய மனசு எவ்வளோ வேதனைப்படும். அப்பா அம்மா எப்படிலாம் கனவு கண்டிருப்பாங்க. அப்பா அம்மா கிட்ட பேசுங்க, பேசினாதான் விடிவு காலம் பிறக்கும். அப்பா அம்மா கிட்ட பேசுங்க, பேசினாதான் நல்லதுக்கிட்ட தெரியும். நீங்களா முடிவெடுத்தணும், நீங்களா பேசுனது எப்படி? ரெண்டு குடும்பமே சொல்கிறேன், ஆரம்பத்திலேயே பேசி தீர்த்து பிரிச்சுட்டு இருக்கலாம், வளர விட்டுறக்கூடாது. வளர விட்டுட்ட பிறகு அது எப்படியாவது சமாதானம் பண்ணி சைலண்ட்டாக போயிடணும். இப்போ அந்த பொண்ணுக்கும் இப்போது கஷ்டம், மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணுறது கஷ்டம், ஏன்னா இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகிருக்கு. இப்போ இந்த கவினுடைய உயிர் போனதுனால இவங்களுக்கு என்ன லாபம்? பையன் குண்டாஸில் போயிட்டான், அவங்க அப்பா ஜெயிலுக்கு போயிட்டார், அவங்க அம்மா அப்பா பிடிச்சிருவாங்க, பொண்ணு தனியாக இருக்கும். இந்த வாழ்க்கை தேவையா அவங்களுக்குலாம்? இந்த உலகத்தில் இப்பேற்பட்ட அதாவது எதையும் அசால்ட்டாக போயின்னு இருக்கிற அந்த உலகத்தில் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கின்னு கொலை பண்ணுற அளவுக்கு போகிறீங்களப்பா. இது எப்படி ஏற்றுக்க முடியும்? அது எந்த சாதியாக இருக்கட்டும், சாதி மதத்தை பற்றி நான் பேசல, ஒரு மனித உயிர், அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? அது யாருமே பார்க்க மாட்டேன்றீங்க. அந்த சாதி வெறி வந்து உங்கள் மூக்குக்கு முன்னால் வந்து நிற்குது. எவன் எவனோ தூண்டி விட்றான், அருவாளை தூக்கின்னு போய் அருவாளுக்கு வேலை கொடுத்துட்றீங்க. இது மறையணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சமூகத்திலிருந்து வெளியே போகணும். எவ்வளோ நம்ம பேசுகிறோம், எவ்வளோ அறிவுரை சொல்கிறோம், எவ்வளோ அறிவுரை கேட்கிறோம். அப்போ நமக்குன்னு ஒன்று வந்தால் அதில் நீங்கள் அதில் தான் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி கரெக்டாக நீங்கள் முடிவெடுக்கணும். எடுத்தேன் கவுத்தன் முடிவெடுத்தால் என்ன அர்த்தம் இது சொல்லுங்கள்? இந்த போக்கு தொடரக்கூடாது. நாடு முழுவதும் சாதிய வன்கொடுமை மன்னிக்க முடியாத ஒரு விஷயம் இது. தயவு செய்து அந்த மாதிரி முடிவுக்கெல்லாம் போகாதீங்க. ஒரு உயிர் எடுக்கிறதுனா நமக்கு என்னப்பா லாபம் சொல்லுங்கள்? அப்படி என்ன வெறி சொல்லுங்கள்? மனுஷன்தானே நம்ம, மிருகம் கிடையாது இல்லை. யோசிக்க வேண்டாமா? சென்னையில் ஓரளவுக்கு இருக்குது. சென்னையை தாண்டி போனால் ரொம்ப எவ்வளோ படிச்சிருந்தாலும் அறிவீனமாக செயல்படுறாங்க. அது நினைக்கும் போது மிகவும் கஷ்டமாக இருக்குது. பாவம் அந்த பையனை பார்த்தா நல்லா இருக்கிறான் அந்த கவின். அவ்வளோதான் அவனுடைய வாழ்க்கை, அவ்வளோதான். ரெண்டு தரப்புலையுமே தவறு இருக்குது, புரிதல் இல்லை. அதான் சரியான புரிதலோடு இருந்திருந்தால் இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்காது. கனத்த இதயத்துடன் இந்த பதிவை முடிக்கின்றேன். இன்னொரு பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.